ராஜகனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கணும். ஆரஞ்சு பழத்தை எடுத்து உரிச்சிட்டு அந்த தோலை வந்து நிழல் காய்ச்சலாக நிறைய கூட நீங்க சேர்த்து வச்சுக்கணும். உலர்ந்த அந்த தோள்களை சேகரித்து வச்சுக்கணும். அதோட மருதாணி விதை, இந்த மருதாணி விதை நல்ல வாசனை வரக்கூடிய குங்குளியத்தோட கலந்த சாம்பிராணி சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குறிப்பா காலை 10:30 முதல் 12 மணி ராகு கால வேளையில, சார் நான் உத்தியோகத்துக்கு போயிறேன் சார், ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 to 6 Rahu கால வேளையில, இந்த 2 நாளை மட்டும் பயன்படுத்து. வீட்டில் வந்து இது எல்லாத்தையும் அந்த எலும்புச்சம்பழத்தை பூஜை அறையில வச்சுட்டு முதல் நாள் வச்சிட வேண்டியது. உலர்ந்த நல்ல காய்ந்த ஆரஞ்சு பழத்தோல், மருதாணி விதை, சாம்பிராணி, குங்குளியம் கலந்த சாம்பிராணி வீட்டில் ஏகமாக தூபமிட்டுட்டு நல்ல வாசனை வந்ததுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை நீங்க வந்து சாம்பிராணி போட்டீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துடணும். ஞாயிற்றுக்கிழமை போடுறீங்களா திங்கக்கிழமை எடுத்துடணும். அந்த பழத்தை கொண்டு போய் முச்சந்தில எரிஞ்சிருங்க. கண் திருஷ்டி பாதிப்பு குறைவதை கண்கூடாக உணர்வீர்கள்.